ஆவுடையார் கோவில் அருகே பெருநாவலூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மதிப்பெண் சான்று வேண்டி மாணவர்கள் காத்திருப்பு போராட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆவுடையார் கோவில் அருகே பெருநாவலூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இயங்கி வருகிறது. இந்த கல்லூரியில் B A, BCom, B S C, B B A போன்ற எட்டு பிரிவுகளில் மாணவர்கள் இளம் கலை படித்து தேர்ச்சியாகி முதுகலை பாடப்பிரிவில் பல்வேறு கல்லூரிகளில் சேர்ந்துள்ளார்கள். அவர்களுக்கு கடந்த ஆண்டு கல்லூரியை முடித்து சென்றவர்களுக்கு ஆறு மாத காலம் ஆகியும் தமிழ், இயற்பியல், கணிதம் போன்ற இளம் கலை படித்த மாணவர்களுக்கு இன்று வரை புரொவிஷனல் சான்றிதழும் மதிப்பீடு சான்றும் இன்று வரை வழங்கப்படாததால் காலை பத்து மணி அளவில் அங்கு வந்த நாற்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்லூரி நிர்வாகத்துடன் பேசியிருக்கிறார்கள். அதற்கு அவர்கள் சரியான பதிலை சொல்லாததால் மாணவர்கள் கல்லூரி முன்பாக சான்றிதழ் கிடைக்கும் வரை காத்திருப்பு போராட்டத்தை அறிவித்து கோஷங்களை எழுப்பினார்கள். பிறகு அவர்களை அழைத்து கல்லூரி நிர்வாகம் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். கல்லூரி நிர்வாகம் ஒரு வார காலத்திற்குள் சான்றிதழ்களை தருவதாக உறுதி அளித்ததின் பெயரில் மாணவர்கள் கலைந்து சென்றனர். பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் உறுப்பு கல்லூரியாக செயல்படும் கள்ளநேந்தல் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இன்று வரை படித்த மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்காதது மாணவர்களிடையே கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது.
வேண்டும் வேண்டும் மதிப்பெண் சான்றிதழ் வேண்டும். வேண்டும் வேண்டும் மதிப்பெண் சான்றிதழ் வேண்டும். கொடுக்கும் வரை கல்லூரியை விட்டு செல்ல மாட்டோம். கொடுக்கும் வரை கல்லூரியை விட்டு செல்ல மாட்டோம். வேண்டும் வேண்டும் மதிப்பெண் சான்றிதழ் வேண்டும். வேண்டும் வேண்டும் மதிப்பெண் சான்றிதழ் வேண்டும். கொடுக்கும் வரை கல்லூரியை விட்டு செல்ல மாட்டோம். கொடுக்கும் வரை கல்லூரியை விட்டு செல்ல மாட்டோம். வேண்டும் வேண்டும் மதிப்பெண் சான்றிதழ் வேண்டும். வேண்டும் வேண்டும் மதிப்பெண் சான்றிதழ் வேண்டும். கொடுக்கும் வரை கல்லூரியை விட்டு செல்ல மாட்டோம். கொடுக்கும் வரை கல்லூரியை விட்டு செல்ல மாட்டோம். வேண்டும் வேண்டும் மதிப்பெண் சான்றிதழ் வேண்டும். வேண்டும் வேண்டும் மதிப்பெண் சான்றிதழ் வேண்டும். கொடுக்கும் வரை கல்லூரியை விட்டு செல்ல மாட்டோம். கொடுக்கும் வரை கல்லூரியை விட்டு செல்ல மாட்டோம். வேண்டும் வேண்டும் மதிப்பெண் சான்றிதழ் வேண்டும். வேண்டும் வேண்டும் மதிப்பெண் சான்றிதழ் வேண்டும். கொடுக்கும் வரை கல்லூரியை விட்டு செல்ல மாட்டோம். கொடுக்கும் வரை கல்லூரியை விட்டு செல்ல மாட்டோம். வேண்டும் வேண்டும் மதிப்பெண் சான்றிதழ் வேண்டும். கொடுக்கும் வரை கல்லூரியை விட்டு செல்ல மாட்டோம். கொடுக்கும் வரை கல்லூரியை விட்டு செல்ல மாட்டோம். வேண்டும் வேண்டும் மதிப்பெண் சான்றிதழ் வேண்டும். வேண்டும் வேண்டும் மதிப்பெண் சான்றிதழ் வேண்டும். கொடுக்கும் வரை கல்லூரியை விட்டு செல்ல மாட்டோம். கொடுக்கும் வரை கல்லூரியை விட்டு.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி பக்கத்தில் உள்ள பெருநாவலூர் காலேஜ் காலேஜில் நாங்கள் படித்தோம். யூஜி படித்தோம். படித்து மூணு ஆறு மாதம் ஆச்சு. அடுத்த காலேஜுக்கு வந்துட்டு பிஜிக்கு ஜாயின் பண்ண போனோம். ஆறு மாதம் ஆச்சு. Mark sheet overall mark sheet கொடுக்கல. ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் எதுவுமே கொடுக்கல. பதினஞ்சாந்தேதி எங்களுக்கு வந்து செம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கொடுத்தா தான் எங்களால் வந்துட்டு எக்ஸாம் எழுத முடியும், இல்லைனா டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்கே கேட்க வர்றதுக்கு எந்த ரெஸ்பான்ஸுமே கிடையாது எங்களுக்கு. இங்கே இது டிபார்ட்மெண்ட்டில் கேட்டதுக்குமே எங்களுக்கு ஒழுங்காக சொல்லலை. ரெண்டு தரப்பு ஃபோன் பண்ணோம், ஃபோனே எடுக்கலை. எங்கள் பசங்கள்லாம் கேட்க வந்ததுக்கும் எதுவுமே சொல்லலை. ஒரு பொண்ணு திருச்சி யூனிவர்சிட்டிக்கே போய் கேட்டதுக்கும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி வ வெயிட் பண்ண வச்சு ஒரு மணிக்கு தான் சொல்லியிருக்காங்க. அது ஒழுங்கான ரெஸ்பான்ஸ் எதுவுமே பண்ணலை. இன்றைக்கி நாங்கள் கேட்க வந்திருக்கோம்.
சரிங்கம்மா, அதை கொடுக்காட்டி எதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை என்னம்மா? நீங்கள் இப்போ போராட்டம் பண்ணுறீங்க, அடுத்து
போராட்டம் பண்ணியாவது கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம்.
உங்கள் பேருங்கம்மா?
என் பேர் வெண்ணிலா.
Aranthangi arts and science காலேஜில் மூணு வருஷம் படித்தேன். படித்து முடிச்சுட்டு லா படிக்கணுங்கிறது என்னோட ரொம்ப நாள் கனவு. ஆனால் வந்து இவங்க இவங்கள்ட்ட வந்து மார்க் ஷீட்டு கேட்க வந்தேன். எங்கள் காலேஜோட பிரின்ஸிபால் சார் சொன்னாங்க, ரெண்டு வாரம் என்னை அலைய விட்டாங்க. நானும்.